கோண கோணையாக வருதுங்க, சொறி சொறியா பூ.
ஒரு இதே இல்லைங்க காய்ங்க.
அந்த இதே வரமாட்டேங்குது. இப்போ பூ எடுக்குது இல்லை. இத்தனைக்கும் இது காய் பொரிச்சு வேண்டிய டைம்.
இப்போ நீங்கள் என்னென்ன மருந்து அடிச்சிருக்கிறீங்க?
பாருங்க, இது என்ன பண்ணுது, இப்படி கருகிடுது. கறி விரியறதில்லை, அப்படியே கறி கறி போகுது.
அது பூவே நிற்கிறது இல்லைங்க நம்மளுக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
இதெல்லாம் அப்படியே வாடி வாடி இதாகுதுங்க.
அதான் புழுகுங்க, கொழுந்து புழுகு பிஞ்சாகுதுங்க, அப்படியே கருகிடுது.
புழுவுங்க. ஆமாம் ஆமாம். பூ விரியம் அப்படியே கருகிருது.
விரியா அப்படியே கருகிடுது. மெயின் இதே தான் காரணம்.
இந்த எங்கே பாருங்க, அப்படியே உள்ள ஊற பூரா அழுகுல பூரா.
அது அப்படியே தான் கருகிடுதுங்க. அது விரியறது இல்லைங்க.
அதாவது
இதுக்கும் கூட புழு அதிகம் இல்லைங்க. ஆனால் தானாக விரியாமல் கருகி போகுது.
தானாக அப்படியே கருகிருதுங்க.
இப்படி வறண்டு வறண்டு போகுது.
சருகாட்டம் ஆயிடுதுங்க அப்படிங்க.
ஆமாங்க.
நிறைய அந்த மாதிரி தான் இருக்குதுங்க முறை.
பூராம அதுதானுங்க, பூராம அதுதானுங்க, எல்லாமே பூரா. இந்த பட்டா இந்த நம்ம இந்த ஏரியாவுக்கு இந்த பட்டா ஒத்து வரது இல்லைங்க. அதனால எல்லாம் சிமரணும்
இது என்ன ராகங்க இதுங்க? சிம்ரன். சிம்ரன்
ஒன்று வந்து அது வச்சு நல்லா காய்க்குது.
நயன்தாராங்கிற ராகம் நல்லா இருக்குதுங்க.
நயன்தாராங்கிறது நல்லா புழுகுது புழுகுதாங்க.
பூரா புழுவுதுங்க.
இது முறிச்சு கொட்டி காலையில் நாளைக்கு தான் முறிக்கும். 2-3 நாளைக்கு மேலே தான் பூரா முறிச்சு கொட்டுனு, ஆள் விட்டு பூரா முறிச்சு கொட்டுனு.
சரி சரிங்க.